எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். சூரியன் மறைஞ்சிருச்சு, 7 மணி ஆயிடுச்சு. பாருங்கள், சோலார் லைட் தன்னை போல் எரிஞ்சிருச்சுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நான் நினச்சிட்டு இருந்தேன், சரி லைட் தன்னை போல் எரியுங்கன்ட்டு. இருட்டான உடனே தன்னை போல் எரியுங்க சோலார் லைட்டு. வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி என்னன்ட்டு. நாங்கள் 6:15க்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவோங்க வீட்டுக்கு. இந்த ஆன்லைன் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் வர்ற ஒரு 5-6 ஆர்டர்களை வந்து பேக் பண்ணி வச்சுட்ருக்கோம். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க. கைக்கு கை வர்ற ஆர்டர் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்றோம். அதனால் கொஞ்சம் வேலை குறைவாக இருக்குதுங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்கனால தான் கிராமமாக இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7, 7:30 வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி வேலை இருக்குங்க. இல்லைன்னா 6:15க்கு நாங்கள் கிளம்பி போயிடுவோங்க. ஆன்லைனில் ஆர்டர் கொடுக்குற வாடிக்கையாளர் எல்லாத்துக்கும் நன்றிங்க. அதே மாதிரி எங்கள் பதிவுகளை பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நல்லவங்க தான் வருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல உணவுப் பொருள், ஒரு ஆரோக்கியம் சார்ந்த பொருள், ஒரு நல்ல உணவு தொழில், இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது, பதிவுகள்லாம் போயிட்டு இருக்கும்போது இதை சப்போர்ட் பண்ணுறவங்க எங்களுக்கு வேறு மாதிரியே தெரியுறீங்க. எப்படி சொல்கிறது, ஒரு ராஜா ராணியாக தெரியுறீங்க. வாடிக்கையாளர் வந்து ராஜான்னு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ராஜா ராணின்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆணாக இருந்தால் ராஜா, பெண்ணாக இருந்தால் ராணிங்க. வாடிக்கையாளர் ஒவ்வொருத்தங்களும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆர்டர் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நல்ல முறையாக ஒரு நல்ல உணவுப் பொருள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. எங்களை மாதிரி உணவு தொழில் பண்ணுற கிராமத்துலேருந்து பண்ணுறவங்க, சின்ன டவுன்லேருந்து பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் உற்பத்தி பண்ணுறதை உங்கள் பதிவாக போடுங்க. கண்டிப்பாக வந்து வாடிக்கையாளர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல முறையில் சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்களுக்கும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நாங்கள் இந்நேரத்துக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். அதே மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பிஸ்னஸ் பண்ணால் நமக்கு பேமெண்ட் எப்படி வரும்லாம் யோசிக்காதீங்க. எடுத்த உடனே கஸ்டமர் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு ஜிபே நம்பர் கொடுங்க, அப்படி தான் போகிறாங்க. நாங்கள் வந்து என்னென்னா பில் பண்ணிவிட்டு ப்ராடக்ட் என்ன கேட்குறாங்களோ அதை ஃபோட்டோ காப்பி அனுப்பிச்சிட்டு வாட்ஸ்அப்பில், அதுக்கப்புறம் பேக் பண்ணி அவங்க அட்ரஸ் ஒட்டி தான் பணம் வாங்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து அட்வான்ஸாக பணம் வாங்கிட்டு நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ண முடியல, கொரியர் புக் பண்ண முடியல, அவங்க கேட்கக்கூடாது. அதே மாதிரி இது வரைக்கும் நாங்கள் ஒரு 200க்கும் மேற்பட்ட பில்கள்லாம் ஆன்லைனில் பண்ணியிருக்கோம். யாருமே வந்து பேமெண்ட்டு ஒரு வாரத்தை நாங்கள் கேட்குற மாதிரி வச்சுக்கலிங்க. அந்த மாதிரி தான் ஆன்லைன் வியாபாரம் இருக்குங்க. எதிர்காலம் ஆன்லைன் இருக்கும்போது நம்ம வந்து எல்லாருமே கிராமத்துலேருந்து நகரத்தில் இருக்கவங்க தான் நம்ம தமிழ் மக்கள்லாம். அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் அந்த மண் வாசனை, நம்ம நல்ல பொருள் எங்கேருந்து கிடைக்கும், யார் நல்லவங்க, எப்படி பொருளை கொடுப்போம்னு அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் உங்கள் பதிவுகளை நேர்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க. நேர்மையாக பண்ணுறவங்களுக்கு வாடிக்கையாளர் சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்குங்க. Snegithi Foods-க்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க.